விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிகளினுடைய மைஹெம் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா விமானங்கள் மூலம் ஐந்து ஆளில்லா விமானங்கள் ட்ரோன்களை பயன்படுத்தி மூன்று முக்கிய இடங்கள் மீது தாக்குதல் நடாத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய முக்கிய மூன்று நகரங்கள் மீது தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. வெற்றிகரமாக அது பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரி வெளியிட்டுள்ள காணொலியில் இந்த விடயம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே டெல் அவீவ், அஸ்கலான் மற்றும் அல் நக்கப் ஆகிய பகுதிகளை நோக்கி இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். டெல் அவீவ் பிராந்தியத்தை நோக்கி இரண்டு ஆளில்லா விமானங்கள் ட்ரோன்களும், அஸ்கலான் பகுதியை நோக்கி இரண்டு ஆளில்லா விமானங்கள் ட்ரோன்களும் மற்றும் அல் நகப் பகுதியை நோக்கி ஒரு ஆளில்லா விமானம் ட்ரோனும் ஏவப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். டெல் அவீவ் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இராணுவ தளம் ஒன்றை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் அஸ்கலான் பகுதியிலும் இராணுவ தளம் ஒன்றை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அல் நக்கப் பகுதியிலும் இராணுவ தளமே இலக்கு வைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாக ஹவுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அரபு நாடுகள் மீது விசேட ஒரு விடயத்தினையும் அவர் தெரிவித்திருக்கிறார். தங்களினுடைய மார்க்க கடமையையும் அதோடு சமூகத்திற்கான காசா மக்களினுடைய தேவையையும் கருதி உரிய நடவடிக்கைகள் எடுக்க முன்வருமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதோடு அவர் இன்னும் சில விடயங்களையும் தெரிவுபடுத்தியிருக்கிறார். தொடர்ந்து பாரிய போராட்டங்களை முன்னெடுக்குமாறு மக்களுக்கு அவர் தெரிவுபடுத்தியிருக்கிறார். தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தைகள் அல்லது உடன்படிக்கை அல்லது சமாதான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்தாகும் வரை அதனை தொடருமாறும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை மேற்கு கரை பகுதி மற்றும் காசா பகுதி என இரு வேறு பிரிவுகளாக பிரித்து நோக்கினாலும் அப்ப இரண்டுமே பலஸ்தீன் தான். எனவே பலஸ்தீன் மக்களுக்காக குரல் கொடுக்கும் தங்களுடைய கடமை தொடரும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதற்காக அதாவது செங்கடல் பிராந்தியத்தில் அமுலாக்கி இருக்கக்கூடிய இஸ்ரேல் துறைமுகங்கள் மீது நகருகின்ற கப்பல்களுக்கான தடை தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என்றும், எப்போது சமாதானம் வருகிறதோ அப்போது அது நீக்கப்படும் என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இந்த தாக்குதல் காரணமாக ஏற்பட்ட சேத விபரங்கள் அல்லது இழப்புகள் அல்லது ஏதேனும் ஒரு விபரீதங்கள் இடம்பெற்றிருக்கிறதா என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் இல்லை. பொதுவாக இஸ்ரேல் இராணுவமும் இது பற்றி எதுவும் தெரிவிக்கவில்லை. அதாவது ட்ரோன்கள் வழிமறிக்கப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டனவா அல்லது உண்மையில் தாக்குதல் காரணமாக ஏதேனும் பாரிய சம்பாவிதங்கள் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கின்றனவா என்று தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் ஹவுதிக்கள் தெரிவித்திருக்கிறார்கள் தங்களினுடைய ட்ரோன்கள் இலக்குகளை பூரணப்படுத்திவிட்டன என்று. எனவே ட்ரோன் தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றமை தொடர்பில் ஹவுதிகளின் உறுதிப்படுத்தல் மாத்திரமே இப்போதைக்கு இருக்கிறது. இஸ்ரேல் இராணுவம் அல்லது இஸ்ரேல் பாதுகாப்பு படை இந்த நிமிடம் வரை உறுதிப்படுத்தவில்லை என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே ட்ரோன் தாக்குதல் ஐந்து ட்ரோன்கள் மூலம் ஐந்து நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை நோக்கி ட்ரோன்கள் ஏவப்பட்டு மூன்று மன்னிக்கவும் மூன்று இடங்களிலே தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இதுவரை நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம், தாட் முறைமை மூலமாக பாதுகாக்கின்ற இஸ்ரேலினுடைய வான் பரப்பினுடைய பாதுகாப்பு தொடர்ந்தும் பாதுகாக்க முடியாத நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் தாட் முறைமைக்கான தடுப்பு ஏவுகணைகளினுடைய பற்றாக்குறை அவர்களுக்கு நிலவுகிறது. எனவே அதனை பாரிய தாக்குதல்களுக்காக மாத்திரம் பயன்படுத்துகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அதனை அப்படித்தான் செய்கிறார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இதன் காரணமாக அடிக்கடி ஏற்படுகின்ற ட்ரோன்கள் போன்ற தாக்குதல்களை அவர்கள் வழிமறிக்கிறார்களா என்பது கூட தெரியவில்லை. எனவே சேத விவரங்கள் இருக்கலாம், ஆனால் இது பற்றி எவ்வித தகவல்களும் இதுவரை தெரியப்படுத்தப்படவில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.